இது உங்களுக்காக விசேஷமாக தரப்படுகிறது. பிரபஞ்சத்தின் இயக்கத்திலே ஏதோ ஒன்று கடைந்தெடுக்கப்பட்டு இந்த மூச்சு பிரத்தியேகமாக உங்களுக்காக வருகிறது. நீங்கள் வாழ்கிறீர்கள். நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள். உங்களால் பார்க்க முடிகிறது. உங்களால் ரசிக்க முடிகிறது. உங்களால் தொட முடிகிறது. உங்களால் உணர முடிகிறது. உங்களால் ஆராய்ந்து பார்க்க முடிகிறது. உங்களால் சிரிக்க முடிகிறது. உங்களால் அழ முடிகிறது. நீங்கள் ஒரு தந்தையாக இருக்க முடிகிறது. ஒரு தாயாக இருக்க முடிகிறது. நீங்கள் ஒரு சகோதரனாக இருக்க முடிகிறது. நீங்கள் ஒரு சகோதரியாக இருக்க முடிகிறது. நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்களோ அவ்வாறு இருக்க முடியும். இவை இந்த மூச்சின் அருளினால் நடைபெறுகின்றன. இந்த நாள் உங்களை எவ்வாறு அணுகுகின்றதோ அவ்வாறு இந்த மூச்சு எனும் விஷயத்தை அணுகுங்கள். சூரியன் உதிக்க ஆரம்பிக்கின்றது. மெதுவாக மெதுவாக உதிக்க ஆரம்பிக்கின்றது. பின்னர் மாலை பொழுதிலே மிகவும் எளிமையாக எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் மறைந்து விடுகிறது. நீங்கள் நித்திரைக்கு செல்கின்றீர்கள், ஓய்வெடுக்கின்றீர்கள். மீண்டும் காலையில் விழித்தெழுவதற்காக நித்திரைக்கு செல்கின்றீர்கள். இது அவ்வளவு எளிமையானது. இதுதான் உங்களை சுற்றிலும் நடைபெறுகின்றது. உங்களது வாழ்க்கையில் உள்ள மிகவும் வல்லமை வாய்ந்த இந்த மூச்சு எந்தவிதமான அறிவித்தலும் இன்றி உங்களின் உள்ளே வந்து உங்களை நிரப்புகிறது. அப்பொழுது உயிர் வாழ்க்கை மூச்சு எடுக்கின்றது. அது வருகின்றது, அது போகின்றது. அதில் ஒரு தாள அசைவு உள்ளது, ஒரு எளிமை உள்ளது. நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. அது வருகின்றது, போகின்றது. உயிர் வாழ்க்கை எனும் பாடல் மூச்சு எனும் கருவியிலே இசைக்கப்படுகிறது. இந்த வாழ்க்கையை பாருங்கள், இந்த உயிர் வாழ்க்கையை பாருங்கள். மூச்சு வருகின்றது. அது எதனையுமே எடை போடுவதில்லை, எந்தவித நிபந்தனைகளையும் போடுவதில்லை. அதற்காக எந்த ஒரு பத்திரங்களையும் நிரப்ப தேவையில்லை. அதற்காக வரிசையில் நிற்க தேவையில்லை. அதற்காக காத்திருக்க தேவையில்லை. அதற்காக இணையதளத்தில் சென்று உங்களை பதிவு செய்ய தேவையில்லை. அது வருகின்றது. வாழ்க்கை நடனம் ஆடுகின்றது. அது தினமும் மிகவும் அமைதியாக எளிமையான விதத்திலே நடனம் ஆடுகிறது. நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி உருவாக்கப்படவில்லை. எல்லா மக்களும் படைக்கப்பட்டார்கள். இருப்பினும் யாரும் இன்னொருவர் போல் இருப்பதில்லை. இரட்டை பிள்ளைகள் கூட ஒருவர் மற்றவர் போல் இருப்பதில்லை. ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே மிகவும் அக்கறையுடனும் கவனத்துடனும் உருவாக்குவது, தினமும் இந்த மூச்சை வரவைப்பது, இவை உண்மையிலேயே அற்புதமான முறையிலே மிகவும் நுணுக்கமான வேலைப்பாடாகும். உங்களது வாழ்க்கை செகண்ட்களை பற்றியதோ நிமிடங்களை பற்றியதோ மணித்தியாலங்களை பற்றியதோ அல்ல. ஆனால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சை பற்றியதும் ஆகும். தங்களுக்கு திருப்தி தரக்கூடிய அழகான ஒன்றை தேடும் முயற்சியிலே மக்கள் காடுகள், பாலைவனங்கள், மலைகள், சமுத்திரங்களை பார்ப்பார்கள். ஆனால் எத்தனை பேர் இந்த மூச்சை பாருங்கள், இது எவ்வளவு அழகானது, இந்த உயிர் வாழ்க்கையை பாருங்கள், இது எவ்வளவு அழகானது என்று கூறுகிறார்கள். இந்த மூச்சு வந்து என்னை ஒரு வீணை போல தொடுகிறது. அது என்னில் அந்த நரம்புகளை மீட்கின்றது. அது என்னில் முழுமையாக ஒரு அற்புதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது.
இந்த உடல் மண்ணினால் ஆனது. முற்றும் முழுவதும் மண்ணினால் ஆனது. புதியது, பழையது, அழகானது, அழகில்லாதது எல்லாமே அந்த ஒரே மண்ணினால் தான் உருவாக்கப்பட்டவை. இருப்பினும் இந்த கணத்தில், இந்த ஒரு சிறிய தருணத்தில், இந்த சிறிய இடத்திலே மழை பொழிகின்றது. இதில் மூச்சின் மழை பொழிகின்றது. எது உண்மையில் புத்தம் புதியது தெரியுமா? இப்பொழுது வந்த அந்த மூச்சுதான் புத்தம் புதியது. அதுதான் இந்த முழு பிரபஞ்சத்திலும் உள்ள புத்தம் புதிய விஷயமாகும். உங்களுக்கு அது இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. பின்னர் அது போகின்றது. பின்னர் பார்த்தால் புதிய ஒன்று வருகின்றது. பின்னர் அது போகின்றது. பின்னர் மேலும் ஒன்று வருகின்றது. நான் உங்களுக்கு வாழ்க்கையின் அற்புதத்தை சுட்டிக்காட்ட முயற்சிக்கின்றேன். அங்குள்ள அந்த அற்புதத்தை சுட்டிக்காட்ட முயற்சிக்கிறேன். அது அசைந்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் அசையாது இருக்கின்றது. இந்த மூச்சு மிகவும் தெளிவாக உள்ளது. இருப்பினும் அது வெளிப்படையானதாகவும் உள்ளது. அது சிக்கலானதாகவும் உள்ளது. அதே நேரம் எளிமையாகவும் உள்ளது. அது நிச்சயமானதாகவும் உள்ளது. அதே நேரம் நிச்சயமற்றதாகவும் உள்ளது. அது விலை மதிக்க முடியாததாகவும் உள்ளது. இருப்பினும் இலவசமாகவும் உள்ளது. அது ஏராளமாகவும் உள்ளது. இருப்பினும் ஒரு நேரத்திற்கு ஒன்றாக உள்ளது. இந்த மூச்சு வருகின்றது. இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்ற அதே சக்தி எங்களுக்கு மூச்சை வழங்குகிறது. நாங்கள் இந்த வாழ்க்கை எனும் மேடையிலே இருப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம்.